வாத்தியாரை பற்றி பேசுகிறதுக்கு எனக்கு தகுதியே கிடையாது. ஏன்னா ஒரு பெரிய லெஜெண்டு, அவரோட பரம ரசிகர் சத்யராஜ் சார் உட்காந்துருக்காரு மேடையில். அதனால் எந்த டைலாக் ஏதாவது தப்பாக சொல்லிட்டேன்னு வச்சிங்களேன், எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. ஏன்னா அவர் வந்து பக்கம் பக்கமாக அன்றைக்கி டைலாக் பேசிட்டார் அவர். அப்போ தான் எனக்கே ரொம்ப ஷாக் ஆகிட்டேன் நான். அந்த அளவுக்கு வந்து ஒரு வெறித்தனமாக இருக்கிறதும் அவர் படங்கள்லேயே நிறைய அவர் வந்து பண்ணியிருக்காரு அந்த மாதிரி. பட்டு வா வாத்தியாருக்கு வருவோம். கார்த்திக் சார் வந்து ஒரு அவரோட ஸ்மைல் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அட் the same time வந்து ஒரு ஒரு ஐகானிக் இமேஜை வந்து போர்ட்ரே பண்ணுறதுன்றது very difficult as an actor. So அவர் வந்து சில இமேஜஸ் தான் நான் பார்த்தேன். அவர் கூட எனக்கு சீன்ஸ்லாம் இருந்தது. பட்டு அந்த சீன்ஸில் வந்து MGR மாதிரி இருக்கிற மாதிரி சீக்வன்ஸ் இல்லை. பட்டு அப்புறம் நான் கேள்விப்பட்டேன் அந்த மாதிரி நிறைய ஹோம்ஒர்க் பண்ணியிருக்காரு, அந்த பாடி லாங்குவேஜு அதெல்லாம் நல்லா இருந்தது. இப்போ ரெண்டு மூணு விஷயத்துங்கெல்லாம் பார்த்தேன். Sir too good sir, அந்த பாடி லாங்குவேஜு அந்த இதெல்லாம் வந்து நல்லா பண்ணியிருக்காரு சார். ஏன்னா ஐகானிக்காக இருக்கிற ஒரு ஆக்டரை வந்து நம்ம இமிட்டேட் பண்ணுறதுன்றது ஆர் ரீக்ரியேட் பண்ணுறதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது. அதுக்கு ட்ரிமாண்ட்ரஸாக ஒரு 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 இன்டென்சிட்டியோட அந்த கேரக்டரை உள்வாங்கினா தான் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வெளியில் வரும். I hope நல்லா பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன். ஏன்னா இமேஜஸ்லாம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. பட் அதையும் மீறி வந்து தமிழில் வந்து ஹீரோயின் இப்போ தான் அறிமுகமாகறாங்கன்னு நினைக்கிறேன். Welcome to the Tamil industry. அப்புறம் ஷில்பா மேடம் ஹை, கிரண் ஆனந்தராஜன், நான் ஏற்கனவே பேசியிருக்கேன், ஆனந்தராஜனோட கிளாஸ்மேட்டு ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில். பட் டைரக்டர் மிஸ்ஸிங்கு. அவரோட காதலும் கடந்து போகும் படத்தில் எனக்கு வந்து ரீஎன்ட்ரி கொடுத்தாரு. திருப்பி இந்த படத்தில் எனக்கு ஒரு நல்ல ரோல் கொடுத்துருக்காரு. அவருக்கும் ரொம்ப thanks. பல தடைகளை மீறி இந்த படம் வந்து வெளிவரத்துக்கு வந்து ஞானவேல் சார், மற்ற எல்லா குழுவினரும் ஆர்டிஸ்ட் எல்லாருமே சேர்ந்து எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பீங்கன்னு எனக்கு ரொம்ப நல்லா ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா சிலதெல்லாம் கேள்வியும் பட்டேன். ஏன்னா எல்லாருமே வந்து இதில் எஃபர்ட் எடுத்து இந்த படத்தை பொங்கலுக்கு கொண்டு வரணும்னு சொல்லி ஒத்த காலில் நின்று பொங்கலுக்கும் கொண்டு வந்துட்டாங்க. அதனால் நிச்சயமாக சத்தியமாக இந்த படம் வெற்றி அடையுன்றது என்னோடய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.